அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் அறுபத்தி மூன்றாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சகச நிட்டையது லபித்திடும் காலை தம் முயற்சியது ஒன்றுமின்றி சகசமதாகி தன்னுளம் அதனில் நின்று இங்கு இடைவிடாது உறும் சுக அருள் அமுதம் அதனையே அருந்தி தொல் வடிவ வடிவது மெல்ல கரைந்து சுக அருள் வடிவாய் சுட்டெலாம் அருளாய் தோன்ற நின்றிடு நின்றபடியே. அதாவது முதல் வரியாகிய சகச நிட்டையது லபித்திடும் காலை தம் முயற்சியது ஒன்றும் இன்றி. ஆக சகச நிட்டை என்பதே தம் முயற்சி இல்லாமல் கூடுவது என்று ஏற்கனவே பார்த்தோம். அதாவது திருவருளினுடைய அந்த திருவருளினுடைய திருவருளினுடைய அடிப்படையிலேயே கூடுவது. இதற்கு முன்னாடி சவிகற்ப நிர்விகற்ப சமாதி அல்லது நிர்விகர் விகற்ப நிஷ்டையெல்லாம் சத்துவ குணத்தினால் கூடுவது தன் முயற்சியினாலே. ஆனால் இந்த சகச நிஷ்டை என்பது திருவருளால் கூடுவது தம் முயற்சி என்று ஏற்கனவே ஏற்கனவே பார்த்தோம். அதே தான் வருகிறது. சரி, அடுத்த வரி சகசமதாகி தன் உளம் அதனில் நின்று இங்கு இடைவிடா இடைவிடாது உறும் எது என்பது அடுத்தது சொல்லுவார். ஆக தன் உளம் அதனில் நின்று இங்கு இடைவிடாது உறும். இடைவிடாது உறும் என்று இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் என்று சொன்னால், ஏற்கனவே இருக்கின்ற அந்த நிர்விகல்ப சமாதி எல்லாம் கூடுவதும் நிஷ்டை கூடுவதும் பின்னே பிரிந்து போய் உலகத்திலே உணவு மற்ற விஷயத்துக்காக நாடுவதும் பின்னே வந்து கூடுவதும் ஆகிய இரண்டு நிலைகள் அதிலே இருக்கின்றது. ஆனால் இந்த சகச நிஷ்டையிலே அவ்வாறு இல்லை, இடைவிடாது ஒரே நிலைதான் இருக்கும் என்கின்ற அந்த விஷயம் வருகிறது. சரி, அடுத்தது சுக அருள் அமுதம் அதனையே அருந்தி. ஆக முன்பாடல் சொன்னது போல அருள் புசிப்பிலேயே இருந்து கொண்டு, அதாவது மருள் புசிப்பாகிய இந்த உருவத்தையோ மாயையோ கணக்கில் கொள்ளாமல் இவற்றை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த அருளையே எண்ணி அந்த அருளையே புசித்து கொண்டு அருந்தி தொல் வடிவு மெல்ல கரைந்து. ஆக அருள் புசிப்பிலே இருந்து கொண்டால் இந்த மருள் வடிவத்தை புறக்கணித்து அருளையே புசித்து கொண்டிருந்தால் நம்முடைய மருளாகிய இந்த உலகத்தை அனுபவிக்க கிடைத்ததான இந்த மருள் தேகம் கரைந்துவிடும். அதை தான் தொல் வடிவம். தொல் என்றால் பழைய, இதற்கு முன்னாடி இருந்தது, அதாவது நிஷ்டை கூடுவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பழைய மருள் உலகத்தை அனுபவிக்க விப்பதற்காகவே தயார் செய்த அந்த தொல் வடிவானது மெல்ல கரையும். எப்பொழுது? அருள் புசிப்பிலேயே இருக்கின்ற காலகட்டத்தில் என்று அந்த கருத்தை சொல்ல வருகிறார். அடுத்து சுக அருள் வடிவாய் சுட்டெல்லாம் அருளாய். ஆக சுட்டுதல் என்பது இங்கு எதிரிட்டு பார்ப்பது. ஆக சுக அருள் வடிவாய், அப்பொழுது சுட்டெல்லாம் அருளாய், எல்லாவற்றையும் அருளாகவே பார்த்து கொண்டு தோன்ற, அருளாகவே தோன்ற, அதை பார்த்து கொண்டிருக்கிற தோன்றது இந்த காட்சி, தோன்ற நின்றுடு நின்றபடி. ஆக இந்த உலகத்தை அருள் மருளை விடுத்து, அதாவது உருவத்தை விடுத்து அருளாகவே பார்த்து கொண்டு அந்த அருள் அமுதத்தையே அருந்தி கொண்டு அப்படியே இருந்தால் இந்த உடம்பு கரைந்துவிடும். அதாவது மாய உலகத்தை பார்க்க அனுபவிக்க வந்த இந்த மாய உடம்பு கரைந்துவிடும் என்கின்ற கருத்தை சொல் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. சரி, மீண்டும் ஒரு அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.